Madha TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முடிவில்லா ஒளி என்னும் ப்ரோக்ராம் மூலமாக இறந்து போன ஆத்மாக்களை நினைவு கூறுகிறோம். அந்த வகையிலே நான் என்னுடைய அப்பாவை நினைவு கூறுகிறேன். எங்கள் அப்பா கொயர் மாஸ்டராக இருந்தாங்க. நிறைய இறந்து போனவர்களுடைய அடக்க திருப்பலியில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அடக்க சடங்குகளில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய ஆன்மாக்களுக்காக அவர்களுடைய ஆன்மாக்கள் விண்ணகத்தில் சேர்வதற்காக வேண்டுதலும் செய்திருக்கிறாங்க. அந்த வகையில் எங்கள் அப்பா எனக்கு அதை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு அருமையான பாட்டை எங்கள் அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. எங்கள் ஊரில் இப்பவும் அதை பாடுவாங்க. இறந்து போனவர்களுடைய திருப்பலியில கடைசியாக அவங்க கடைசி யாத்திரைக்காக பாடுகிற ஒரு பாடல் எனக்கு இன்னும் ஞாபகம் வருது. சென்று வா கிறிஸ்தவனே அப்படின்னு ஒரு பாடல். அதுல ஒரு லைன் எனக்கு மனசுல டச் பண்ண லைன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் என்னை அழைக்கும் காலம் அவரோடு உன்னை சந்திப்பேன், சென்று வா கிறிஸ்தவனே. நான் இன்னைக்கு அதை தான் நினைக்கிறேன். எல்லாரும் நம்ம ஒரு நாள் மடிய தான் போகிறோம். கடவுளுடைய விண்ணக ராஜ்யத்தில் சேரணும்னா எல்லாருக்கும் ஆசை இருக்கு. அந்த காலம் வரும்போது நான் கடவுளோடு எங்கள் அப்பாவை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையோடு தான் நான் இருக்கிறேன். இதுதான் நம்மளோட கத்தோலிக்க திருச்சபையின் நம்பிக்கையும் கூட. அது எங்கள் அப்பா என்னை பெரிய இசைக்கலைஞனாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஆரம்ப பாடமே எங்கள் அப்பா தான் கற்றுக் கொடுத்தாங்க. சரிகம பதனிசாவா இருக்கட்டும், அது சி மேஜர் கார்டாக இருக்கட்டும், எல்லாமே எங்கள் அப்பா தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. எனக்காக சென்னைக்கு வந்து நிறைய தியாகங்கள் பண்ணி நான் இன்னைக்கு இந்த துறையில இருக்கிறத எங்கள் அப்பா பார்த்தாங்க. நான் இந்த துறையில நுழையிறதுக்கு அப்பா தான் நிறைய நிறைய பேர்கிட்ட வாய்ப்புகள் கேட்டு எனக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. நான் ஓரளவுக்கு பெரிய ஆளா வந்து இன்னைக்கு மீடியா முன்னாடி வர்ற டைம் அப்பா இல்லை. எனக்கு அது ஒரு ஆதங்கம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. என்ன செய்யறது, இதுதான் ஒன்றும் பண்ண முடியல. இது இப்போ நான் பார்க்குற நேயர்கள், நம்ம தம்பி தங்கிட்ட நான் சொல்ற என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, நீங்க எது செஞ்சாலும் அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போதே அவங்களுக்காக செய்ய ஆசைப்படுங்க. அவங்கள பட்டினி போடாதீங்க. அவங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சு கொடுங்க. இன்னும் அவங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க.